சேர்த்து சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒருவர் இன்னொருடைய மானத்தை அம்பலப்படுத்தினார். இப்ப மானத்தை மறைச்சு அல்லாஹ் மறைப்பான்ட்ட. குர்ஆன் சொல்லுது, ஒரு மோமினை சீரழித்தார் அல்லது ஒருவருடைய மானத்தை பங்கப்படுத்தினார், மான பங்கப்படுத்தினார், லஹும் அஸாபும் ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த உலகத்திலே அல்லாஹ் அஸாபு கொடுப்பானா. சுப்ஹானல்லாஹ். உலகத்து ஆகிரால் அஸாபு நிறைய வருவது. மானத்துல கை வச்சா உலகத்துல சீரழிவான். இன்னொரு ஆயத்துல வருது, லுஐனு ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் சபிச்சிருவான். எந்த ஒரு மனுஷனும் இன்னொரு பிள்ளையோடைய எந்த ஒரு பத்தினி பெண்ணும் எந்த ஒரு விஷயத்தை அவமானப்படுத்தக்கூடாது. அவமானப்பட்டா படுத்தினா கண்ண முன்னாடி சீரழிப்பான் அல்லாஹ். கண்ணு முன்னாடி அதாபு கொடுப்பான். இது ஆலிம் ஆபித் அதெல்லாம் இல்ல, அறிஞர் அல்லாம எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான்ல. மானம் மரியாதை குர்ஆன் ஆயத்தை நான் சொல்றேன்.